நலம் தரும் நல்லார் சித்த மருத்துவமனை. இதய நோய், சர்க்கரை நோய், பக்கவாதம், சிறுநீரக பிரச்சனை, தண்டுவடம் மற்றும் மூட்டு பிரச்சனைகளுக்கு மிகச்சிறந்த மருத்துவமனை. கிருஷ்ணகிரி, சென்னை மற்றும் மதுரை. தொடர்புக்கு double eight zero seven six double six double one seven மற்றும் double eight zero seven six double six double one eight.
Nimmadhi Property Management. Contact seven double six seven double zero eight triple nine.
அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட இருநூற்றுக்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு ஏழு ஐந்து ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று நான்கு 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 பூஜ்ஜியம் ஒன்பது மூன்று நான்கு ஐந்து பூஜ்ஜியம் நான்கு நான்கு பூஜ்ஜியம் நான்கு நான்கு.
Fourth Estate Tamil நேயர்களுக்கு அருள்மொழிவர்மனின் அன்பார்ந்த வணக்கங்கள். நம்மோடு இன்று மீண்டும் இணைகிறார் அரசியல் விமர்சகரும் மரியாதைக்குரிய திரு Pon Wilson அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் அருள். ஆ நல்லா இருக்காரு.
மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு வந்து ஒரு முக்கியமான ஒரு பரபரப்பான நிகழ்வு வந்து ஓடிக்கிட்டு இருக்கு என்னங்கிறத நீங்களே வந்து பார்த்துருப்பீங்க. அதற்கு உள் போவதற்கு முன்பாக இன்றைக்கு எடப்பாடி பழனிசாமி மற்றும் அதிமுக தொடர்பான இந்த ஆதரவு வட்டாரங்கள் மத்தியில் இன்டர்நேஷ்னல் ஃபெயிலியர் டே அப்படிங்கிறத கொண்டாடுறோம். அந்த அடிப்படையில் இன்னைக்கு திராவிட மாடலுடைய ஒரு ஃபெயிலியர் மாடல் இதுதான் வந்து ஃபெயிலியருக்கான ஒரு சாட்சி அப்படிங்கிறதுல வந்து பேசுகிறாங்க. இவ்வளோ தூரம் ஒப்பிட்டு பேசுகிற அளவுக்கு என்ன நடந்து போச்சு? அவ்வளோ பேசலாமா?
இல்லை, இந்த ஃபெயிலியர் மாடல் வந்து கிட்டத்தட்ட நாலு வருஷமாக மேலேயே ஆரம்பிச்சிச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் இந்த ஆட்சி எப்போ வந்ததோ அன்னையிலேருந்து ஃபெயிலியர் மாடல் அது ஆரம்பிச்சிருச்சு. ஒவ்வொரு முறையும் அந்த மாதிரி நடந்துருக்குது. உச்சநீதிமன்றத்துக்கு போகிறாங்க. அதற்கு பிறகு இந்த மாதிரி வெள்ளிக்கிழமை எடுத்துக்கிட்டிங்கன்னா, இந்த வெள்ளிக்கிழமை மூன்று விஷயத்தில் ஃபெயிலியர்.
மூன்று விஷயங்கள்ல திமுக அரசுக்கு
ஆமாம் ஆமாம் திமுக அரசுக்கு முதல் விஷயம் என்ன எடுத்திங்கன்னா, ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் சிபிஐ விசாரணைக்கு கொடுத்தாச்சு. அந்த சிபிஐ விசாரணை வேண்டாம், நாங்களே விசாரிச்சுக்கிறோம்னு உச்சநீதிமன்றத்துக்கு போனாங்க. இதே உலக மகா வழக்கறிஞர் தான் வாதாடினாங்க. இவங்க சொல்கிற இதே கபில் சிப்பலோ, முகுல் ரோத்தகியோ, வில்சனோ, இவங்க தான் ரெகுலராக நம்ம வரிப்பணம்லாம் அங்கே தான் போகுது முக்கால்வாசி.
முகுல் ரோஹத்கி முகுல் ரோஹத்கிலாம் ஒரு சிட்டிங் நாற்பது லட்ச ரூபான்னு சொல்றாங்களே சார்.
அதான் சொல்கிறேனே, நம்ம வரிப்பணம்லாம் அங்கே தான் போகுது. அதாவது இப்போ அந்த வழக்கில் என்ன சொல்லிட்டாங்க, சிபிஐ என்கொயரி தான், மாற்ற முடியாது அப்படின்னு உச்சநீதிமன்றம் போட்டு கொட்டிடுச்சு. அடுத்தது கிட்னி திருட்டு வழக்கு. கிட்னி திருட்டு திமுக எம்எல்ஏவுடைய சம்மந்தப்பட்ட மருத்துவமனையில் எத்தனையோ பேருக்கு கிட்னியை திருடிட்டாங்க இந்த மாதிரி அப்படின் போது இந்த வழக்கை வந்து ஹைகோர்ட் சென்னை நம்ம உயர்நீதிமன்றம் என்ன செய்துச்சுன்னா எஸ்ஐடி கொடுத்துச்சு. பிரேமானந்த் சின்ஹா ஐபிஎஸ் அவர் தலைமையில் எஸ்ஐடி கொடுத்தாங்க. கொடுத்தா அந்த எஸ்ஐடி வேணாம், நாங்கள் சிபிசிஐடியை விசாரிச்சுக்கோன்னு உச்சநீதிமன்றத்துக்கு இவங்க போனாங்க.
அதுலேயும் உச்சநீதிமன்றம் தெளிவாக சொல்லிடுச்சு, அந்த எஸ்ஐடியை நாங்கள் தடுக்கவே மாட்டோம், சென்னை உயர்நீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பு தான் இறுதி தீர்ப்புன்னு சொல்லிடுச்சு. ரெண்டுத்துலேயும் கொட்டு வாங்கியாச்சா. அடுத்தது நம்ம தவெக சார்பாக விஜய் சார்பாக மனு தாக்கல் பண்ணுது.
அதில் என்ன உங்களுக்கு தோல்வி?
எடப்பாடி பழனிசாமி ஐயா சொன்னார், சிபிஐ என்கொயரி கண்டிப்பாக வேணும்னு.
திமுக
அதுக்காகத்தான் கேட்டார். அவர் என்ன சொன்னார், யார் பக்கம் குறை, இதில் அரசியல் பண்ண வேண்டாம், இன்னைக்கு இந்த கட்சிக்கு நாளைக்கு இன்னொரு கட்சிக்கு இதே மாதிரி நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அப்போ அதை தடுக்கக்கூடிய ஆற்றல் யாருக்கு இருக்குது? காவல்துறை தான். காவல்துறை தான் ட்ரெயின்டு பீப்புள், அவங்க தான் தடுக்கணும். அப்போ இன்னைக்கு நீங்கள் இந்த கட்சிக்கு பார்த்தீங்க, நீங்கள் பழி போட ஆரம்பிச்சிங்கன்னா நாளைக்கு இன்னொருத்தருக்கு நடந்துச்சுன்னா அப்போ என்ன செய்வீங்க? அப்போது நீங்கள் கவனக்குறைவு என்ன, அந்த பக்கம் விசாரிக்கணும், இந்த பக்கம் பாருங்கள், அந்த பக்கம் விசாரிக்கணும்னு சொல்லிட்டு அதுக்காக தான் மல்டி டைமென்ஷனல் என்கொயரி வேணும்னு சிபிஐ விசாரணை சொன்னார். நியாயமா? அதை ஏற்றுக்கிட்டு, அதுதான் சொன்னேன் அன்னைக்கு வெள்ளிக்கிழமை, அந்த அதை ரிஜெக்ட் பண்ணலை, அவங்க ஏற்றுக்கிட்டு அதில் விசாரணை எல்லாம் பண்ணி அதில் கேட்டது என்னன்னா, மதுரை அமர்வு, சென்னை உயர்நீதிமன்றத்தின் மதுரை அமர்வு இந்த வழக்கை விசாரிச்சிருக்கும் போது எப்படி சென்னை உயர்நீதிமன்றம் சிங்கிள் சிங்கிள் ஜட்ஜி பெஞ்ச் அதை எடுக்க முடியும்? ஏற்கனவே பெஞ்சு விசாரிக்குது, அப்போ சிங்கிள் ஜட்ஜி எப்படி எடுக்க முடியும்? அது ஒரு கேள்வி. அடுத்தது வந்து நீங்கள் அதில் கேட்டது என்னது, நாம்ஸு ரோட் ஷோக்கு நீங்கள் வந்து வரையறை நியமிக்கணும்னு கேட்டாங்க.
எஸ்ஓபி ஸ்டாண்டர்ட் ஆப்ரேட்டிங் ப்ரொசீஜர் கொடுங்க, இதான்.
ஆமாம், அவ்வளோதான். இது எப்படி கிரிமினல் வழக்காக எடுத்து முடியும்? ரிட் பெட்டிஷனாக கிரிமினல் பெட்டிஷனாக எப்படி எடுத்து முடியும்? இப்போ டபிள்யூபிசிஆர்எல்ல எடுத்துருக்குறாங்க, அது எப்படி எடுக்க முடியும்?
இன்னொன்று, தமிழக அரசு சார்பில் சிபிஐ வேணான்னு ஏன் சார் கேட்டாங்க அன்னைக்கு?
அதுதான் வினோதம், அதுதான் சந்தேகம். அதற்குரிய காரணங்கள் ஏதாவது சொல்லணும்ல. இப்போ நான் என்ன சொல்கிறேன், விசாரணை அமைப்புனா இப்போ அஜித்குமார் வழக்கு, திருபுவனம் சிவகங்கை கோவில் காவலாளி கொலைப்பட்ட வழக்கு, எதுக்கு ஸ்டாலின் சிபிஐ கொடுத்தாரு?
ஏன்னா எல்லாருமே தொடர்ச்சியாக ப்ரெஷர் கொடுத்தீங்க. ஐயா எடப்பாடி பழனிசாமி கேட்குறாரு, மற்றவங்க கேட்குறாங்க
அப்போ இப்போ இதுக்கு ப்ரெஷரே கொடுக்கலையா? இதுவும் கொடுத்துருங்க. அப்போ
சார். கட்சி கூட்டத்தில் நடந்த சம்பவம் சார், அதுக்கும் அரசாங்கம் அது நேரடி காவல்துறை நடந்த சம்பவம் சார்.
அப்போ அது எதுக்கு சிபிஐ? சார் இப்போ நான் என்ன கேட்குறேன், சரி இப்போ அண்ணா பல்கலைக்கழகத்தில் ஞானசேகரன் வழக்கு,
ஆமாம், அண்ணா யூனிவர்சிட்டி, அண்ணா யூனிவர்சிட்டி ஓகே,
ஆமாம், மாணவி பாலியல் வழக்கு, என்ன அதை சிபிசிஐடிக்கு ஏன் கொடுத்தீங்க?
துரிதமாக விசாரணை நடக்கணும்.
அப்போ காவல்துறை மேலே நம்பிக்கை இல்லையா? உங்கள் காவல்துறை தானே நம்பிக்கை இல்லையா ஸ்டாலினுக்கோ திமுக அரசாங்கத்துக்கோ? இதுதான் என்னன்னா நடைமுறை. இப்போ காவல்துறை விசாரிக்கணும் ஒரு வழக்கில், சில வழக்கில் அந்த காவல்துறையே விசாரிக்க வேண்டிய விசாரணை வழக்குக்குள்ளே வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அப்போ அது கொஞ்சம் இயற்கை நீதிக்கு எதிராக இருக்கும். அப்போ அடுத்த ரேங்க் சிபிசிஐடி கையில் கொடுப்பாங்க. அதுக்காக இந்த காவல்துறை மொத்தமே நம்பிக்கை இல்லைன்றது கிடையாது. அவங்களும் ஒரு விசாரணை வளையத்துக்குள்ள, சந்தேக வளையத்துக்குள்ளே வரும்பொழுது விசாரணை சுதந்திரமாக இருக்கணுன்றதுக்காக அடுத்த ஸ்டெப்பு சிபிஐ கிட்ட கொடுக்குது, சிபி சிபிசிஐடி கிட்ட கொடுக்குது. இப்போ சிபிசிஐடி கிட்ட கொடுத்த வழக்கை அடுத்தது எஸ்ஐடி கிட்ட ஏன் கொடுக்குறாங்க? அப்போ என் சிபிசிஐடி மேலே நம்பிக்கை இல்லையா? அப்படி கிடையாது. என்னன்னா உயர் அதிகாரிகள் அவங்களையும் விசாரிக்க வேண்டிய ஒரு சந்தர்ப்பம் வரலாம். அந்த சிபிசிஐடி அதிகாரிகள் வந்து நாளைக்கு அவங்க ஏடிஜிபியோ டிஜிபியோ விசாரிக்க முடியாது. அப்போ என்னன்னா அடுத்து எஸ்ஐடி கிட்ட கொடுக்குறது.
இந்த மாதிரி கேஸுக்கு ஏற்ற மாதிரி. அப்போ எஸ்ஐடியும் பத்தாது அப்படின் போது அடுத்த கட்டத்துக்கு சுதந்திரமான அமைப்பு வேணும்னா சிபிஐ கிட்ட கொடுக்குது. இப்போ அதில் சிபிஐயும் பத்தாதுன்னு கூட சொல்லலாம். ஆனால் ஒரு லிமிட்டு தானே எந்த விஷயம். இப்போ கீழமை நீதிமன்றம் அது தீர்ப்பு சரியில்லை, உயர் நீதிமன்றம் அதில் அப்பீல் போகிறோம், அதில் தீர்ப்பு உச்ச நீதிமன்றத்துக்கு போகிறோம், உச்ச நீதிமன்றம் சரியில்லை எங்கே போக முடியும்? அதனால் ஏதோ ஒரு எல்லையில் நம்ம நிறுத்தி தான் ஆகணும். அந்த அதிகபட்ச எல்லை தான் சிபிஐ சிபிஐ கேட்குறது. அதில் தவறு கிடையாது. மல்டி டைமென்ஷனல் விசாரணை வேணும்னா, சந்தேகத்துக்கு அப்பாற்பட்ட ஒரு விசாரணை வேணும்னா, மாநில வரையறைக்குள்ளன்னா ஒரு சிபிஐ விசாரணைக்கு அதிக அதிகபட்ச விசாரணைக்கு கொடுக்கறதுல தவறு கிடையாதுல்ல. அதுதானே கேட்குறாங்க. நீங்கள் தவெக பக்கமும் விஜய் பக்கமும் மொத்த பழியும் சொல்லிட்டு இருக்கீங்க. நீங்கள் பாட்டுக்கு ஒரு நபர் கமிஷன் அமைக்கிறீங்க, நீ பாட்டுக்கு எஸ்ஐடி சென்னை உயர்நீதிமன்றம் எடுத்து அமைக்கிறது தேவையில்லாமல் அமைச்ச பிறகு என்ன ஆச்சு? ஒரு பக்கம் ஏடிஜிபிலேருந்து சுகாதார நம்ம வருவாய்த்துறை செயலாளர்லேருந்து அமுதா ஐஏஎஸ்லேருந்து மின்சாரத்துறையிலேருந்து உயர் அதிகாரியிலேருந்து அப்புறம் மருத்துவத்துறையிலேருந்து உயர் அதிகாரி போஸ்ட்மார்ட்டம் பண்ணுறது எல்லாரும் உட்காந்து டிஃபெண்ட் பண்ணி எல்லாமே விஜய் மேலே தான் தப்பு அப்படின்னு சொல்லிட்ட பிறகு ஒரு நபர் விசாரணை கமிஷன் யாரை விசாரிக்கும்? அப்போது நீங்கள் எல்லாம் யார் உயர் அதிகாரிகளோ நீங்கள் எல்லாம் டிஃபெண்ட் பண்ணி சொல்லிட்டீங்க, தவறு ஃபுல்லாக அந்த பக்கம் தான் வீடியோவோட சொல்கிறீங்க. அப்போது விசாரணை எதுக்காக உங்களுக்கு? இதெல்லாம் எடுத்து சொல்லி தான் அங்கே உச்சநீதிமன்றத்தில் சிபிஐ விசாரணை வேணும். அதை இன்னைக்கு உச்சநீதிமன்றம் ஏற்றுக்கிச்சு.
இன்னைக்கு உச்சநீதிமன்றத்தில் சிபிஐ விசாரணைக்கு ஓகே பண்ணியிருக்கிறாங்க. இப்போ இதுவும் அடுத்ததாக திமுக அரசுக்கு ஒரு சம்மட்டி அடியாக பார்க்கிறீர்களா, அல்லது இதற்கும் தமிழக அரசுக்கும் நம்ம ஒப்புமைப்படுத்த முடியாதுன்னு திமுக ஆதரவாளர்கள் சொல்றாங்க? ஏங்க அவங்க போனாங்க, அவங்களுக்கு சிபிஐ கொடுத்தாங்க, எங்களுக்கு என்னங்க அதில் தோல்வி அப்படின்னு கேட்குறாங்களே சார்.
ஏன் மூச்சை பிடிச்சிட்டு நீங்கள் தானே பேசுனீங்க சிபிஐ தேவையில்லை தேவையில்லை தேவையில்லைன்னு. இப்போ அது கொடுத்துட்டாங்கன்னா அப்புறம் தோல்வி இல்லையா? என்ன தோ எது எது வந்தாலும் உங்களுக்கு தோல்வி இல்லை தோல்வி இல்லைன்னு தான் சொல்லி இருப்பீங்களா? அப்போ என்ன அர்த்தம்? அப்போ எதுக்கு உச்சநீதிமன்றத்துக்கு போனீங்க?
சார் இதுக்கு பின்னாடி வந்து பிஜேபி இருக்கு, இதுக்கு பின்னாடி வேற சக்திகள் இருக்கு அப்படின்லாம் பேசுறாங்களே சார் இந்த விவகாரத்தில், அது சரியாது?
இப்போ இருபத்தஞ்சி பேர் மேலே வழக்கு போடும்போது அதில் அஞ்சாறு பேர் மேலே வழக்கு போட்டிங்கல்ல, என்ன வழக்கு போட்டீங்க? உயர்நீதிமன்ற நீதிபதியை விமர்சிக்கிறாங்க அப்படின்னு தானே. இப்போ உச்சநீதிமன்ற நீதிபதி தானே சிபிஐ கொடுத்துருக்காரு. அப்போ பிஜேபி பின்னாடி இருக்குதுன்னா யார்? மகேஸ்வரி மேடம் பின்னாடியா? அப்போது அந்த நீதிபதி மேலே நீங்கள் களங்கம் கற்பிக்கிறீங்களா? அப்போ உங்கள் மேலே அவதூறு வழக்கு போடலாமா? தீர்ப்பு கொடுத்துருக்குது யாருங்க? உச்சநீதிமன்ற அமர்வு தானேங்க கொடுத்துருக்குது. அப்போ எப்படி அது பின்னாடி பிஜேபி இருக்க முடியும்? நியாயமாக பார்த்தா நீங்கள் தமிழ்நாடு அரசாங்கம் இதற்கு வருத்தம் தெரிவிக்கணும், நாங்கள் தவறு செய்து விட்டோம் அப்படின்னு. இல்லைன்னா காவல்துறையின் கவனக்குறையும் காரணம், அதை விசாரிக்கப்பட வேண்டியதுதான் அப்படின்னு ஏற்றுக்கிடணும். அதுதான் நியாயம். இப்போ நம்ம இப்போ விஜய் கட்சி கூட அதிமுகவையும் குறை சொல்லி மேடையில் தான் பேசியிருக்காங்க, பிஜேபியும் எவ்வளோ குறை சொல்லி பேசியிருக்காங்க.
ஆமா பேசுனாங்க.
ஆனால் ஒரு இஷ்யூ பேஸ்டு வரும்பொழுது எந்த பக்கம் நியாயம் இருக்குதுன்னு பார்த்து அந்த பக்கம் நம்ம பேசணும், அவ்வளோதான். அதுதானே செய்கிறாங்க பிரதான கட்சிகள் எல்லாம் அதான் செய்கிறாங்க.
திமுக கூட கூட்டணி இருக்கிற கட்சி தான் அவங்களுக்கு ஒத்துப்பாடின்னு அப்படியே இருக்கிறாங்க. இதுக்கு நடுவில் ராகுல் காந்தி கூட ஃபோன் பண்ணி பேசினார்ல, அப்புறம் எப்படி பேசினாரு? இப்போ இந்த தீர்ப்பு வந்து மிக முக்கியமான தீர்ப்பு, வரலாற்று சிறப்பு மிக்க தீர்ப்புன்னு தான் சொல்லணும்.
இல்லை, இந்த விவகாரத்தில் அவங்க நியமிக்கப்படக்கூடிய அந்த ஜட்ஜினுடைய பின்னணி என்ன சார்? அந்த ஜஸ்டிஸ் ரொம்ப முக்கியமான ஜஸ்டிஸ்ன்னு சொல்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் இன்னொரு விவகாரம் சார், நீங்கள் பார்த்துருப்பீங்க சமூக வலைதளங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா, ஏ இது வந்து போலியான ஆட்கள்ப்பா, இவங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த இவங்கள்ட்ட கையெழுத்தே வாங்காமல் போய் பண்ணியிருக்கிறாங்க, நம்ம சுப்ரீம் கோர்ட்டுக்கெல்லாம் வாங்க மெயில் அனுப்போம்லாம் அனுப்பியிருக்கிறாங்க. ஸோ நடந்துக்கிட்டு இருக்கிற சம்பவம் என்ன சார்? ஒன்றும் புரியலையே.
இது நம்ம கடந்த காலங்களில் பார்த்தீங்கன்னா திமுக வரலாறு அப்படி தான் இருக்கும்.
திமுக வரலாறா
நிறைய விஷயங்கள், ஆமாம், நிறைய விஷயங்களில் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து யார் நம்ம பாதிக்கப்பட்டாங்களோ அவங்களே வந்து சொல்லுவாங்க, என் பையன் கிடையாது, இது நாங்கள் கிடையாது, சம்மந்தம் கிடையாது.
சார்? நான் கையெழுத்தே போடலன்னு சொல்லியிருக்காரு சார் அவரு.
இப்போது நான் என்ன சொன்னேன், வெள்ளிக்கிழமை இது விசாரணை என்ன, வெள்ளிக்கிழமை எல்லா பத்திரிகையிலையும் வந்துச்சு, எல்லா ஊடகங்களையும் வந்துச்சு. இந்த மாதிரி அவர் மனைவியை இழந்தவர் ஒருத்தர், குழந்தையை இழந்தவர் ஒருத்தர், நீதி நீதிமன்றத்தில் வழக்கறிஞர் வாதாடுறாரு அந்த குழந்தையை இழந்த தகப்பனுக்காக என்னன்னு சொல்லிட்டு. அப்போது கபில் சிப்பலும் என்ன சொல்கிறாரு, ஏன் நீங்கள் அன்றைக்கே நீதிமன்றத்துக்கு போயிருக்கலாமேன்னு சொல்லும்போது அந்த தகப்பனுடைய வழக்கறிஞர் என்ன சொல்கிறாரு, எங்கள் குழந்தையோட இறுதிச் சடங்குல உட்காந்துருக்கோம், குழந்தைய நாங்கள் வந்து அதோட இறுதிச் சடங்கை செய்யறதை பார்ப்போமா, நீதிமன்றத்துக்கு போகிறத பார்ப்போமா, இப்படியெல்லாம் உருக்கமாக பத்திரிகையிலெல்லாம் அவர் பேரே போட்டு வந்துச்சு, அந்த பாதிக்கப்பட்டவர் பேரே. அப்போல்லாம் இதை பற்றி எதுவுமே பேசாதவர் ரெண்டு நாள் கழித்து இன்னைக்கு எப்படி பேசுகிறாரு? விவாதம் நடந்தால் அன்றைக்கி சாயங்காலமே வந்துருச்சுல்ல எல்லாத்துலேயும் பத்திரிகையில், வெள்ளிக்கிழமையே வெள்ளிக்கிழமையாக மறுத்துட்டு இருக்கலாம்ல.
இல்லை, அப்புறம் தான் அப்படியே அவங்க ஆய்வு பண்ணியிருக்கிறாங்க, அப்புறம் தான் உண்மையை அம்பலப்படுத்தியிருக்கிறாங்க.
என்ன ஆய்வு பண்ணுறது? ஏங்க உங்கள் பேர் பேப்பரில் ஃபுல்லாக வருது, டிவிலெல்லாம் வருதுன்னா உங்களுக்கு ஏன் ஆய்வு பண்ணி உட்காந்துருப்பீங்களா மூணு நாள்? அருள் வளவன் இந்த மாதிரி ஆள் அப்படின்னு டிவி பத்திரிகை எல்லாத்துலேயும் வந்துருச்சு, நீங்கள் மூணு நாள் உட்காந்து ஆய்வு பண்ணிட்டு இருப்பீங்களா? அதை உடனே மறுக்க மாட்டீங்க? அப்போது அதனால் என்ன சொல்கிற நீதிபதி, ஆ ரைட், அப்படியா, ஆமாம் போலியா, ரைட், போலின்னு சொல்கிறார்ல கபில் சிபல் உடனே சொல்கிறார்ல, இந்த மாதிரி அவங்ககிட்ட முறைகேடு பண்ணியிருக்காங்க, அப்படியா, சரி சரி, அதை நாங்கள் தனியாக விசாரிக்கிறோம், வேணா அதுக்கு ஒரு தனியாக சிபிஐ என்கொயரி வச்சிடறோம், வைக்கிட்டோம்.
அதையும் இன்னைக்கு கேட்டிருக்காங்களா?
இப்போ அதுலேயும் தெரியும், இப்போ அதுக்கு நீதிமன்றத்துக்கு போவாங்க, வேணாம் சிபிஐ என்கொயரி வேணாம், நாங்களே விசாரிக்கிறோம். நடக்குமா இல்லையா? இப்போ திமுக திமுக அதுக்கு ஒத்துக்குமா? இப்போ நான் என்ன சொல்கிறேன், அது போலி மனுக்கள், கையெழுத்து போலியாக வாங்கி தான் பண்ணியிருக்காங்கன்னு சொல்கிறீங்கல்ல, அது சிபிஐ என்கொயரிக்கு இப்போ உச்சநீதிமன்றம் சொல்லுது. தேவைப்பட்டால் அதுக்கும் சிபிஐ என்கொயரி தனியாக வச்சிடறோன்றது உடனே ஏற்றுக்க வேண்டியதானே. நல்லது, எங்களுக்கு சந்தோஷம், அதுக்கும் சிபிஐ என்கொயரி தனியாக வச்சிருக்கேன் சொல்லலாம்ல. சொல்லுவாங்களா?
அந்த நம்பிக்கை இருக்குதா?
இல்லை, பணத்துக்காக அந்த அந்த தந்தையார் இப்படி பண்ணியிருக்கிறாரு, இதுக்கு முன்னாடி தாவேக்காவும் பாஜகவும் அதிமுகவும் மூணு பேருமே இருக்கிறாங்க, பார்த்தீங்களா இவங்களா சந்திக்கிற புள்ளி இதுதான் சொல்லி விமர்சனங்களை வைக்கிறாங்களே சார் திமுக ஆதரவு ஊடகங்கள்.
ஏங்க அதுதானே நீதி நீதிமன்றமே சொல்லுது, மக்களுடைய உரிமைங்க அது, பாதிக்கப்பட்டவர்களுடைய உரிமை. எங்களுக்கு சுதந்திரமாக ஒரு விசாரணை அமைப்பு வேணும்னு கேட்கறது அது பாதிக்கப்பட்டவர்களுடைய உரிமை, அவ்வளோதான். இது தவறே கிடையாது. பாதிக்கப்பட்டவர்கள் கேட்கறதுல தவறே கிடையாது.
இல்லை, என்ன what will happen நினைக்கிறீங்க? What will change? இதில் வந்து எது போன்ற விசாரணை நடைபெறும்? தமிழக அரசுக்கு நெருக்கடி உருவாகுமா சார் இதில் ஏதாவது?
நிறைய விசாரணை நடைபெறும், நிறைய விஷயங்கள் இதில் வந்து உண்மையாக சிபிஐ உண்மையாக விசாரிச்சா. ஆனால் அதுலேயும் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, உச்ச நீதிமன்ற ஓய்வு பெற்ற நீதிபதி நம்ம அஜய் ரஸ்தோகி அஜய் ரஸ்தோகி தலைமையில் ரெண்டு ஐபிஎஸ் அதிகாரிகள் நினைக்கிறேன், மூணு பேர் கண்காணிப்பில் தான் சிபிஐ என்கொயரி.
மாசம் மாசம் வந்து ஆமா
இப்போ சிபிஐ டீம் ஃபார்ம் பண்ணுவாங்கல்ல, இந்த இவங்க கிட்ட அவங்க ரிப்போர்ட் கொடுக்கணும், மாதம் மாதம் நீதிமன்றத்திலே ரிப்போர்ட் கொடுக்கணும் அப்படின்றது அவங்க கண்காணிப்பில் தான் இது நடக்கணும். அப்படின்போது இது விரைவாக நடக்கணும்னா மல்டி டைமென்ஷனல் விசாரணை. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா அவங்க கொடுத்த மனுக்கள் என்ன, எந்தெந்த இடம் கொடுத்தாங்க, நீங்கள் எதற்காக இந்த இடம் கொடுத்தீங்க, உங்களுக்கு இன்டெலிஜென்ஸ் பியூரோ என்ன கொடுத்தாங்க, ஐபி எவ்வளோ ரிப்போர்ட் கொடுத்தாங்க, அவங்க பத்தாயிரம் பேர் வரேன்னாங்களே, ஐபி ரிப்போர்ட் எங்கே, அது நாற்பதாயிரம் பேர் வருமா? சரி, இது ஆறாவது கூட்டம் அவர் நடத்துறது. ஏற்கனவே வந்து அரியலூரில் நடத்தியாச்சு, நாகையில் நடத்தியாச்சு, திருப்பூரில் திருப்பூரில் நடத்தியாச்சு. இதெல்லாம் வந்து கணக்கில் வரும். இதையெல்லாம் சேர்த்து இங்கெல்லாம் நடக்கும்போது எவ்வளோக்கு மனு கொடுத்தாங்க, எவ்வளோ பேர் கூடினாங்க, நீங்கள் எவ்வளோ காவல்துறை வச்சு மேனேஜ் பண்ணீங்க, இப்போ இந்த இடம் எந்த அளவுக்கு நெருக்கடி, இந்த இடம் எப்படி கொடுத்தீங்க, ஏற்கனவே ஒருத்தர் அதிமுக கேட்கும்போது ரிஜெக்ட் பண்ணிவிட்டு இவங்களுக்கு எதுக்கு கொடுத்தீங்க, இதெல்லாம் கணக்கில் வரும்.
காவல்துறையோட நிப்பாட்ட வச்சீங்க, எவ்வளோ காவல்துறை பாதுகாப்பு கொடுத்துல கேட்பாங்க.
ஆ ஃபுல்லாக கேட்பாங்களே. அது பாதுகாப்பு அம்சங்களெல்லாம் நீங்கள் பதினஞ்சு கண்டிஷன் போட்டிருக்கீங்களா, அந்த பதினஞ்சு கண்டிஷனை அவங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணுறாங்களான்னு இன்ஸ்பெக்ஷன் பண்ணீங்களா, முந்தின நாள் வந்து இன்ஸ்பெக்ஷன் பண்ணீங்களா, அடுத்த நாள் வந்து இன்ஸ்பெக்ஷன் பண்ணீங்களா, எத்தனை பேர் கூடுவாங்கன்றது இயற்கையாக வந்து ஒரு கேள்வி கேட்பாங்க. நீங்கள் ஐபிலேருந்து எப்படின்னா, நீங்கள் மனு கொடுத்துட்டு வந்துட்டாலே சரி, சாதாரண ஒரு பொதுக்கூட்டத்துக்கு மனு கொடுத்துருங்க, ஒரு மவுண்ட் ரோட்லேயே ஒரு பொதுக்கூட்டத்துக்கு அந்த மனு கொடுத்ததோ நிற்க மாட்டாங்க. மாவட்ட செயலாளர் போய் மனு கொடுத்துட்டு வந்துடுவார். அது சேங்ஷன் பண்ண பிறகு அங்கே இருக்கிற ஒன்றிய செயலாளர்லேருந்து, வட்ட செயலாளர்லேருந்து, துணை அமைப்பு நிர்வாகிலேருந்து ஐபிக்கு அதுதான், அது ஐபி இல்லைன்னா IS ரெண்டும் என்ன செய்வாங்கன்னா அவங்ககிட்டலாம் ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி கேட்பாங்க, எத்தனை வண்டி வருது, எத்தனை பேர் நீங்கள் அரேஞ்ச் பண்ணியிருக்கீங்க, எவ்வளோ பேர் வருவாங்க கணக்கு, இதெல்லாம் கால்குலேட் பண்ணுவாங்க. மாவட்ட செயலாளர் நூறு பேர் கொடுத்துட்டாருன்னா வட்ட செயலாளருக்கு தெரியும் ஐயாயிரம் பேர் வருவாங்கன்னு அவர் சொல்லிடுவார். அப்போ இதெல்லாம் கேதர் பண்ணுறது தான் ஐபியோட வேலை.
ஓகே,
இப்போ இந்த கேதரெல்லாம் மினிட்ஸ் மாதிரி நீங்கள் ரெக்கார்ட் பண்ணியிருக்கணும். இப்போ இந்த ரெக்கார்டெல்லாம் நீங்கள் கொடுக்கணும்.
இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் நாற்பத்தி ஒரு பேர் போஸ்ட்மார்ட்டம் எப்போ பண்ணீங்க? நைட்டில் பண்ணக்கூடாதுன்னு ஒன்று இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேயே என்னமோ அது ஒரு ஸ்கீம் போட்டாங்க, விசேஷ எக்ஸ்ட்ராடினரி கண்டிஷன் நைட்டில் பண்ணலாம், ஒரு சிறப்பு சிறப்பு அனுமதி பெற்று நைட்டுக்கு பண்ணலாம்.
ஆ நைட்டில் பண்ணலாம், ஏன்னா சடங்கு பண்ணுறதுக்கெலாம் கொடுக்கணும்.
எக்ஸ்ட்ராடினரி கண்டிஷன் தான். நீங்கள் இந்த மாதிரி சடங்கு பண்ணுறதெல்லாம் கணக்கில் வராது.
ஆஹா,
அது ஏதோ எக்ஸ்ட்ராடினரி கண்டிஷனில் வந்து நீங்கள் நம்பக தகுந்தமான அவங்க ரிப்போர்ட் இருந்துச்சுன்னா நீங்கள் நைட்டு பண்ணலாம்.
ஓஹோ,
ஒரு எசென்சியல் கண்டிஷனில் ஒருவேளை பாடி டிஸ்க டீகம்போஸ் அந்த மாதிரி ஏதாவது இருந்துச்சுன்னா அந்த மாதிரி இல்லை அவசரமாக போயே ஆகணும் அப்படின்ற மாதிரி அந்த மாதிரி சரி விசேஷ கண்டிஷனில் நீங்கள் பண்ணிட்டீங்களே. அந்த கரூர் நம்ம மருத்துவமனையில் ஒரே நைட்டு மூணு நாலு மணி நேரத்துக்குள்ளே முப்பதுல நாற்பது பாடிஸை போஸ்ட்மார்ட்டம் பண்ணுறதுக்கு கட்டமைப்பு வசதிகள் இருக்குதா? எத்தனை பெஞ்ச் இருந்துச்சு
பெரிய ஹாஸ்பிட்டல் சார் அது, கரூர் ஜிஹெச். உங்களுக்கு தெரியாது இல்லை, நான்
சார்? கரூர் ஜிஹெச்சுக்கு எத்தனை பேஷண்ட் வரும்? நம்ம மல்டி ஸ்பெஷாலிட்டி நம்ம ஹாஸ்பிட்டல் மாதிரியா, நம்ம ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனையா?
அந்த அளவுக்கு பெருசு இல்லை.
அப்போ ஒரு நாளைக்கு நைட்டே முப்பதுலேருந்து நாற்பது பண்ணக்கூடிய வசதி இருக்குமா போஸ்ட்மார்ட்டம்? ஒரு நாளைக்கு ஒரு பிணம் வருமா, ரெண்டு பிணம் வருமாங்க? சொல்லுங்க. கரூர் நீதிமன்றம் அவ்வளோதான், கரூர் ஆஸ்பத்திரி அவ்வளோதானே இருக்கும் கட்ட.
இப்போ அதெல்லாம் விசாரிப்பாங்களா?
ஆமாம், அதை விசாரிப்பாங்களே.
ஆஹா,
எத்தனை, அது ஏற்கனவே கேட்டாங்களே எத்தனை டேபிள் இருந்துச்சு. சரி, போஸ்ட்மார்ட்டம் பண்ணக்கூடிய ஸ்பெஷலிஸ்ட் டாக்டர் எத்தனை பேர் இருந்தாங்க? ஒரு போஸ்ட்மார்ட்டத்துக்கு எவ்வளவு நேரம் ஆகும்? ஒரு போஸ்ட்மார்ட்டம் பண்ணுறதுக்கு ஒன் ஹவர் ஆகுமா, ரெண்டு ஹவர் ஆகுமா? மூணுலேருந்து நாலு மணி நேரத்தில் எப்படி நாற்பது பணம் பண்ணீங்க?
அப்போ ஐம்பது டாக்டர் வந்துருக்காங்களா?
சரி, அடுத்தது அதுலேருந்து வந்து தடவியல் தடயவியலுக்கோ எதுக்கோ கொடுக்கறதுக்கு நீங்கள் பாடி பார்ட்ஸ் எல்லாம் எடுத்து ப்ரிசர்வேட்டிவ் வைக்கணும்ல.
ஆ
அந்த ப்ரிசர்வேட்டிவ் எல்லாம் எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் எத்தனை இருக்குது? நாற்பது பாடியோட ப்ரிசர்வேட்டிவ் எடுத்து வைக்கிறதுக்கெல்லாம் கட்டமைப்பு வசதி இருக்குதா?
ம் ம்
அதெல்லாம் கூட அங்கே இருக்குதா? டெய்லி நாற்பது பேர் பண்ணுறதுக்கு சொல்லுங்கள். சில வந்து ஸ்டெர்லைஸ்டு பாட்டில் இருக்கும், ஸ்டெர்லைஸ்டு ஜார் இருக்கும், அந்த ஸ்டெர்லைஸ்டு எக்யூப்மெண்ட்லாம் இருக்கும். நாற்பது வைக்கிறதுக்கூடிய தனித்தனியாக வைக்கணும்ல ஆய்வுக்கு உட்படுத்துறதுக்கு.
ஆமாம் ஆமாம்.
இது தனித்தனியாக வைக்கக்கூடிய அளவுக்கு எக்யூப்மெண்ட்ஸ் இருக்குதா? அப்பாரட்டஸ் எல்லாம் அங்கே இருக்குதா? இதெல்லாம் எங்கேருந்து எடுத்துகிட்டு வந்தீங்க? இதெல்லாம் கேட்க மாட்டாங்களா? விடிய காலை நாலு மணிக்கு எல்லாம் பாடியை எதுக்கு எரிச்சிங்க? இதை கேட்க மாட்டாங்களா? சரி, எங்களுக்கு வந்து நைட்டு பண்ணணும்னு சொல்லிட்டு எங்களுக்கு வேண்டுகோள் விடுத்தாங்க அவங்க உறவினர்கள் அப்படின்னு சொல்கிறீங்களே, நாற்பத்தி ஒரு பேருடைய உறவினர்களும் வேண்டுகோள் விடுத்தாங்களா? அதுக்கு ஏதாவது ரெக்கார்டு வச்சுருக்கீங்களா? இல்லை நாலு பேர் தான் வேண்டுகோள் விடுத்தாங்களா? அந்த நாலு பேர் பாடி மட்டும் பண்ணியிருக்கலாம்ல அவசர அவசரமாக நைட்டு, மீதி அடுத்த நாள் பண்ணியிருக்கலாம்ல. இல்லை நாற்பத்தி ஒரு பேர் எங்ககிட்ட கேட்டாங்கன்னா சரி அது ரெக்கார்டு இருக்குதா?
இது எல்லாம் விசாரணைக்கு உட்படும், சிபிஐ விசாரணை.
எல்லாமே விசாரணைக்கு உட்படும்ல.
நிச்சயமாக வரக்கூடிய. ஏன்னா இவங்க சொல்கிறாங்களே அங்கே சதி நடந்ததா எங்களுக்கு டவுட் இருக்குது, அங்கே ஒரு கத்தி வச்சுருந்தாங்களான்னு ஒரு டவுட் இருக்குது, சில விஷயங்கள் வருது, அப்புறம் ஏதாவது ஸ்ப்ரே பண்ணாங்களான்னு ஒரு விஷயங்கள் வருது அப்படின்ற அந்த சந்தேகத்தை பாதிக்கப்பட்டவர்கள் தரப்புலேருந்து அந்த கட்சி தரப்புலேருந்து கிளப்பும்போது அப்போ அந்த விசாரணைக்கெல்லாம் உட்படுத்தப்பட வேண்டும் இல்லையா? இயற்கையாக எதுக்கு நைட்டு பண்ணக்கூடாதுன்னா சிறு சிறு காயங்கள் வந்து டே லைட்டில் தான் தெரியும். அது அதனால தான் வந்து நைட்டு பண்ணக்கூடாது ஜென்ரலாக வச்சது. சரி, நீங்கள் விசேஷ அனுமதினா அந்த அனுமதிக்கான காரணங்கள் என்ன? இது மொத்தத்தையும் கேட்பாங்களா இல்லையா? பின்ன செருப்பு வீசப்பட்டது, எதுக்காக செருப்பு வீசப்பட்டது சொல்லுங்கள். இப்போ செந்தில் பாலாஜி என்ன சொன்னார்?
அவங்க ஆதரவாளர்கள் தான் செருப்பு வீசினாங்க கவனத்தை ஈர்ப்பதற்கு,
எதுக்காக கவனத்தை ஈர்க்கிறது திருப்பு? இப்போ உச்சநீதிமன்ற நீதிபதி மேலே
அது வந்து அவமானப்படுத்துறதுக்கு சார்.
ஆ அதே அவமானப்படுத்துறது தான் இங்கேயும். இப்போ புரியுதா? அதை நம்ம அப்படி சொல்ல முடியுமா?
அதையும் இதையும் எப்படி சார் கனெக்ட் பண்றீங்க?
அதை தான் நான் சொல்கிறேன். அதை அந்த அந்த குற்றவாளியை சொன்னார்னா, அந்த வழக்கறிஞர் சொன்னார்னா ஒத்துக்குவாங்களா? அவர் கவனம் ஈர்ப்புறது தான் நான் பண்ணேன் அப்படின்னு சொன்னால் ஒத்துக்குவாங்களா?
கண்டிப்பா இல்லை, கண்டிப்பா இல்லை.
ஆ பின்ன யார் ஒரு கவனத்தை ஈர்க்கிறதுக்கு செருப்பு தூக்கி அடிப்பானாங்க? என் தலைவர் மேலே நான் கதாநாயகனாக நினைக்கிறேன், நான் என் தெய்வமாக நினைக்கிறேன் அப்படின்னு நினைக்கிற ஒரு ரசிகன் நீங்கள் வந்து அவரை அட்ராக்ட் பண்ணுறதுக்காக, அவர் கவனத்தை திருப்புறதுக்காக யாருன்னா செருப்பு தூக்கி அடிப்பாங்களா சொல்லுங்கள்?
அப்ப இதுவும் வந்து இப்போ இதுவும் வந்து விசாரணைக்கு உட்படுன்றீங்க சார்.
சட்டையை கழிச்சு கூட தூக்கி வீசுவான். விசாரணைக்கு உட்படுமா இல்லையா?
இப்போ குறிப்பாக இப்போ தமிழக அரசு வந்து பார்த்தீங்கன்னா மரியாதைக்குரிய அருணாச்சலம் தலைமையில் ஒரு குழு போட்டாங்க சார். நீதிமன்றம் வந்து எஸ்ஐடி ஃபார்ம் பண்ணாங்க அஸ்ரா கார்க் ஐபிஎஸ் தலைமையில். இது ரெண்டுடைய பொசிஷன் என்ன சார் ஆகும்?
இல்லை, இப்போ அஸ்ரா கார்க் தலைமையில் இருக்கிறது அது செயல் இழந்துடும்.
ஓ
அது ஆமாம், இன்ஆக்டிவ் ஆகிடும்.
ஓகே,
இவங்க தீர்ப்புலேயே என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த ரெண்டு பேர் வந்து நாங்கள் எங்கள் நாங்கள் மனு கொடுக்கலன்னு சொல்கிறீங்களா பாதிக்கப்பட்டவர், அதை வச்சுருக்கேன்.
ஆமாம் ஆமாம்.
நாங்கள் கொடுத்துக்கிற தீர்ப்பே என்னென்னா, மெயின் உயர்நீதிமன்றத்தின் செயல்பாடுகள், சென்னை உயர்நீதிமன்றத்தின் செயல்பாடுகள் ப்ளஸ் ரெண்டு மனுக்கள், தவெக கொடுத்த மனு, இன்னொரு மனு வந்து ஒருவேளை வந்து மணி கொடுத்த மனுவாக இருக்கும், ஜிஎஸ் மணியாக இருக்கும், அப்படி இல்லைன்னா சூரிய பிரகாசம் கொடுத்த அந்த மனுவாக இருக்கலாம் ஒரு வழக்கு.
ம் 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 ஓகே ஓகே சரி.
அதனால் நாங்கள் இந்த ரெண்டு மனுக்களும் நம்ம உயர்நீதிமன்றத்தின் செயல்பாடுகளை குறித்து தான் நாங்கள் இந்த தீர்ப்பை கொடுத்துருக்குறோம் அப்படின்னு அவங்க கொடுத்துருக்காங்க.
இது தமிழக அரசுக்கு ஒரு பின்னடைவாகத்தான் நீங்கள் வந்து கருதுறீங்க இல்லையா?
ஆமாம், நிச்சயமாக. அதில் வந்து இன்னொரு விஷயம், நீங்கள் வந்து உயர்நீதிமன்றத்தில் அவருக்கு தலைமை பண்பு இல்லை, அது இல்லை, இது இல்லை, அவர் ஏன் வந்து போய் பார்க்கல, ஓடிட்டாரு எல்லாம் சொல்லியிருக்கீங்கன்னா அவங்க தரப்பு நியாயத்தை கேட்டிங்களா?
அவங்க தரப்புல யாருமே இல்லை.
அவங்க தரப்பு விளக்கத்தை கேட்டிங்களா? அது இல்லாமல் ப்ரே என்ன இருக்குது, வேண்டுகோள் என்ன இருக்குது, ரோட் ஷோக்கு உங்களுக்கு நாம் எஸ்ஓபி ஃபார்ம் பண்ணோம், அதுக்கு வரைமுறை ஃபார்ம் பண்ணணும் தான் இருக்குது. அதுக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம்? நீங்கள் விஜய் எப்படி அதில் கொண்டாந்து இது பண்ண முடியும்? இன்னும் எல்லாமே இருக்குது. இன்னொரு பக்கம் பெஞ்சு மதுரை அமர்வு விசாரிக்குது, அந்த நேரத்தில் சிங்கிள் ஜட்ஜி எடுக்கக்கூடாது அப்படின்றது ஒன்று. அடுத்து இது எப்படி கிரிமினல் வழக்காக வரும், அதுக்கு ப பதிவாளர்கிட்ட கேட்குறாங்க, ரெஜிஸ்டர்கிட்ட, இது எப்படி இந்த மனுவை வந்து கிரிமினல் விடுவா?
ஏன் கிரிமினலா எடுத்துக்கிட்டீங்க?
ஆ எடுத்து கேட்குறாங்க. இது வந்து பொதுநல வழக்கு தான் போடணும் நீங்கள், அப்படி தான் பப்ளிக் லிட்டிகேஷன் பெட்டிஷன் தான் போடணும் நீங்கள். அதை விட்டுட்டு நீங்கள் எப்படி இப்படி எடுத்துட்டீங்க அப்படின்றதையும் கேட்குறாங்க. அதனால் நிறைய விஷயங்கள் வந்து இதில் விசாரிக்கப்பட வேண்டியது இருக்குது அப்படின்றதுக்காக. அதே நேரத்தில் நம்ம தவெக பக்கமும் அவங்க விசாரிப்பாங்க, அது தவறு கிடையாது. தவெக பக்கம் மாவட்ட செயலாளர்கிட்ட நீங்கள் எப்படி இத்தனை இடம் கொடுத்தீங்க, இப்படி எதுக்கு ஏற்றுக்கிட்டீங்க, ஏன் இவ்வளோ பேர் தான் வருவாங்கன்னு எதுக்கு கொடுத்தீங்க, நீங்கள் எந்தெந்த அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ணி வச்சீங்க, உங்கள் சைடில் என்ன ப்ரெஷரு எல்லாம் கேட்பாங்க. அதுலேயும் இன்னொன்று, நம்ம மூணுலேருந்து பத்து மணி வரைக்கும் டைம் கொடுத்துருக்கீங்க அவங்களுக்கு. ஈவினிங் த்ரீ டு டென் அவங்களுக்கு அலோவ் பண்ணியிருக்கீங்க. அந்த டைம்குள்ளே தானே அவர் வந்திருக்காரு. காலையிலேருந்து கூட்டம் இருந்துச்சு, காலையிலேருந்து கூட்டத்தை நிற்க சொன்னாங்க, அதெல்லாம் அன்அஃபிஷியல். அஃபீஷியலாக நீங்கள் கொடுத்துக்கிற டைம்னா த்ரீ டு டென் அந்த டைம் ஃப்ரேம்குள்ளே வந்திருக்காரு. சப்போஸ் அவர் பத்து மணிக்கு வராமல், மூணு மணிக்கு வராமல் ரெண்டே முக்காவுக்கு வந்திருந்தார், ஒரு இந்த மாதிரி ஒரு நடந்துருந்துச்சு, அவர் மேலே வழக்கு போடலாம். இல்லை ஒரு பத்தே காலுக்கு வந்தார் அப்போனா வழக்கு போடலாம். நீங்கள் கொடுத்துக்கிற டைம் தானேங்க மூணுலேருந்து பத்து. அது நிறைய பேர் காலைல பத்து மணிக்குன்னு சொல்லுவாங்க, அடுத்த நாள் கூட ஒரு வாரம்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் உங்கள் கணக்கில் நீங்கள் கொடுத்த டைமில் நீங்கள் பாதுகாப்பு கொடுக்கணுமா இல்லையா? அது முக்கியமான இல்லையா? இப்போ இதை கேட்பாங்களா இல்லையா? இந்த மாதிரி நிறைய கேள்விகள் இதில் வருது. ஆனால் இந்த கேள்விகளுக்கெல்லாம் அரசு பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இருக்குது. சிபிஐ விசாரணை நேர்மையாக நடந்தால்
பார்க்கலாம் சார், பொறுத்திருந்து பார்க்கலாம் எப்படிப்பட்ட நிகழ்வுகள் அடுத்தது நடக்கப் போகிறது என்று. மிக்க நன்றி.
நன்றி.
நன்றி, மீண்டும் சந்திக்கலாம். வணக்கம்.